கோயில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவது அப்படிங்கிறதுல அடிப்படை நோக்கம் கோயில் நிதி கோயிலுக்கு பயன்படுத்தப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அது ஒன் பாயிண்ட் அஜெண்டா. ஒரு மசூதிகளுக்கும் சர்ச்சுகளுக்கும் கொடுக்கப்படுகிற மானியத்திலிருந்து கல்லூரி கட்டுங்களேன் பார்ப்போம். ஒரு சிலை வைப்பதற்கே அரசு நிதியை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் கல்லூரி கட்டுவதற்கு அரசு நிதியை பயன்படுத்த முடியாதா? அதுக்கு மட்டும் கோயில் நிதி தான் தேவைப்படுமா?
தமிழகத்தை போலவே மகாராஷ்டிரத்திலும் இந்தி எதிர்ப்பு வலுத்திருக்கிறதே.
இந்த கேள்வியில ஒரு தவறு இருக்கு. தமிழகத்தை போலவே அப்படின்னு சொல்றதே தப்பு.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
கோயில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவது பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசியது சர்ச்சையாகி இருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக கோவை வடவள்ளி பகுதியில் பேசியிருந்தார். அவரை பேசுறப்போ ஒரு முக்கியமான கருத்தை கூறியிருந்தார். அது வந்து இப்போது சர்ச்சையாக மாற்றப்பட்டு வருகிறது. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கோயில் நிதியிலிருந்து மக்கள் கோயிலுக்குன்னு கொடுத்த நன்கொடையிலிருந்து கோயில் நிதியிலிருந்து அரசு கல்லூரிகளை கட்டி வருகிறது. இது எப்படி நியாயமாகும்? இப்ப நாங்க ஆட்சியில இருந்தப்போ கல்லூரி எல்லாம் கட்டணும், கவர்மெண்ட் ஃபண்ட்ல இருந்து கட்டணும், அரசு நிதியில இருந்து கட்டணும். கோயில் நிதியில ஏன் கை வைக்கிறீங்க? கோயில் நிதியிலிருந்து நீங்கள் ஏன் கல்லூரி கட்ட வேண்டும் அப்படின்னு கேட்டார்.
கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதற்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீங்க உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணணும், அந்த கோயில் விரிவுபடுத்த வேணும், அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற. ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல. வேண்டுமென்றே திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. கல்விக்கு வேண்டாம்னு சொல்லல, கல்வி என்பது முக்கியம். ஒரு மனிதனுக்கு கண் எப்படி முக்கியமோ அது போல ஒரு நாட்டிற்கு கல்வி முக்கியம். ஆனா அந்த கல்வி அரசாங்கத்திலிருந்தே கொடுக்கலாம். ஏன் அரசாங்கத்துல பணம் இல்லையா? ஒரு சாதாரண கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூட அரசாங்க நிதியிலிருந்து கட்ட முடியவில்லைன்னா இந்த அரசாங்கம் தேவையா? தேவைங்களா?
இப்போ அத திமுக கூட்டணி தரப்புல அது எப்படி ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து கோயில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டக்கூடாது, இது போன்ற நல்ல காரியங்களை செய்யக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். இவர் கல்விக்கு எதிராக, கல்லூரி அமைப்பதற்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு ட்விஸ்ட அவங்க கிளப்பி விட்டுருக்காங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி இவ்வாறு சொன்னது சரியா அப்படிங்கிறத பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கோயில் நிதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த கோயிலுக்கு வருகிற பக்தர்களால் தரப்படுகிற நிதி. இது கோயிலுக்கு பயன்பட வேண்டும் என்று கருதி ஒவ்வொரு பக்தர்களாலும் தரப்படுகிற நிதி. கோயில் நிதி கோயிலுக்கு பயன்படும். ஆனா நீங்க கோயில் நிதியை எடுத்து நான் ஒரு பொது நலத்துக்கு பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி கல்லூரியை கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப மேம்போக்கா பார்த்தா இது ஒரு சரியான நடவடிக்கை போல தெரியும். என்னங்க, அது பொது காரியத்துக்கு தானங்க பயன்பட்டு இருக்கு. அது கல்லூரி எத்தனை பேர் வாழ்க்கைக்கு பயன்படும், எத்தனை பேருக்கு படிப்பை சொல்லி தர்றாங்க, இதெல்லாம் சரிதானே அப்படின்னு தோணும். ஆனா இதுல அண்டர் கரண்டா ஒரு அஜெண்டா இருக்கு, அதை வந்து யாரும் மறந்துடக்கூடாது. கோயில் நிதி கோயிலுக்கு பயன்பட்டு விடக்கூடாது, அதுதான் இவர்களுடைய ஐடியா. திராவிட மாடல் ஐடியாவே அதுதான். இப்போ நேரடியா கோயில் நிதியை கோயிலுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வேற வேற விஷயங்களுக்கு டைவர்ட் ஆனால் அது பெரும் எதிர்ப்பு கிளம்பும். அதற்கு பதிலா கோயிலுக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய நிதியை நான் கல்லூரி கட்டுறேன் அது இதுன்னு சொல்லி திருப்பி விட்டா பொதுமக்களே இதுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. கோயில் நிதி கோயிலுக்கு பயன்படுவதில்லை அப்படிங்கிற விஷயமே அவர்களுக்கு அவர்கள் கவனத்துக்கு வராமலே போய்விடும். இது கல்லூரி அப்படின்னு சொல்லி மறைச்சிட்டு போகலாம், இல்லாட்டி ஸ்கூல் கட்டணும் பொது நலத்துக்கு தானே கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மறைச்சிட்டு போயிடலாம். இதுதான் இவர்களுடைய அஜெண்டா. சோ இந்த திராவிட மாடல் அரசுடைய நோக்கமே என்னன்னா கல்வியை பரவலாக்குவதோ கல்வி கண்ணை திறப்பதோ அல்ல, கல்லூரியை திறப்பதோ அல்ல, கோயில் நிதி கோயிலுக்கு பயன்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. நான் ஒரு சாதாரண ஒரு லாஜிக்காக கேட்கிறேன். இப்ப ரொம்ப சமீபத்துல தமிழக அரசு வெளியிட்ட செய்தி குறிப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல அறுபத்தி மூணு சிலைகளை திறந்திருக்கிறோம், பதினோரு நினைவிடங்களை கட்டி இருக்கிறோம். இது தவிர இன்னும் ஒரு இருபத்தெட்டு சிலைகள் கட்டப்பட்டு வருகின்றன, இன்னும் ஒரு பதினோரு மணிமண்டபங்கள் கட்டப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லி அது ஒரு பெருமையா சாதனை போல குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்ப என்னென்ன சிலைகள்னா அத்தனையும் தலைவர்களுடைய சிலை தான் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கலைஞருடைய சிலை அது இது இப்படித்தான் வச்சிருப்பாங்க. அப்ப தெரியாம கேட்கிறேன், இப்ப சிலையை வச்சிருக்கீங்கல்ல, அந்த சிலையை அந்தந்த கட்சியினுடைய நிதியில இருந்து கட்ட வேண்டியது தானே, அரசு நிதியில இருந்து தானே கட்டியிருக்கீங்க. ஒரு சிலை வைப்பதற்கே அரசு நிதியை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் கல்லூரி கட்டுவதற்கு அரசு நிதியை பயன்படுத்த முடியாதா? அதுக்கு மட்டும் கோயில் நிதி தான் தேவைப்படுமா? இதத்தான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். இந்த கேள்வி நூறு சதவீதம் நியாயமான கேள்வி. இந்த வேணும்னே அவங்க ட்விஸ்ட் பண்றாங்க. கோயில் நிதியை பொது நலத்துக்காக செலவழிக்கிறீங்க, சரி. இப்ப தமிழகத்துல ஏராளமா மசூதிகள் இருக்கின்றன, சர்ச்சுகள் இருக்கின்றன. இந்த சர்ச்சு மசூதி இந்த விஷயங்கள்ல அரசு தலையிடுவது கிடையாது. ஏன்னா இந்து கோயில்களுக்கு எப்படி அறநிலையத்துறை இருக்கிறதோ அது போல அவர்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ அவர்களுடைய கோயில் வழிபாட்டு தலங்களை மேனேஜ் பண்றதுக்கு தமிழக அரசிடம் எதுவும் கிடையாது. அது எல்லோருக்கும் தெரிஞ்சது. இருந்தாலும் அவர்களுக்கு அந்த ரெண்டு தரப்புக்கு மானியம்னு ஒண்ணு வழங்குறீங்கல்ல ரெகுலரா, அதுக்கு பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்படுகிறதா இல்லையா? ஏன் அந்த மானியத்திலிருந்து கல்லூரிகள் கட்ட வேண்டியது தானே? கோயில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டலாம்னா ஒரு மசூதிகளுக்கும் சர்ச்சுகளுக்கும் கொடுக்கப்படுகிற மானியத்திலிருந்து கல்லூரி கட்டுங்களேன் பார்ப்போம். அப்படின்னா கோயில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவது அப்படிங்கிறதுல அடிப்படை நோக்கம் கோயில் நிதி கோயிலுக்கு பயன்படுத்தப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அது ஒன் பாயிண்ட் அஜெண்டா. இதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறார். உண்மையிலே இதற்காக தெளிவா பாயிண்ட் பிளாங்கா ரொம்ப வெளிப்படையா துணிச்சலா இந்த விஷயத்தை முன்வைத்தமைக்காக எடப்பாடி பழனிசாமியை நாம் பாராட்டியே ஆக வேண்டும்.
பிஜேபி வளர அதிமுக துணை போகக்கூடாது என திருமா கூறியிருக்கிறாரே.
யாரு வளர யாரு துணை போகணுங்கிறதுக்கு இவர் என்ன அட்வைஸ் சொல்றது? சரி, இப்படி பேசுவதற்கு முதல்ல திருமாவுக்கு தார்மீகம் உண்டா? இதுதான் என்னுடைய கேள்வி. அதாவது திருமா தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார். நாங்கள் பிஜேபி இருக்கிற அணியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற அணியிலும் இடம்பெற மாட்டோம். இந்த இரண்டு கட்சிகள் இருக்கிற இடத்தில் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது. இதை மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறார்.
பாமக இருக்கிற இடத்தில், பாஜக இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, ஒரு காலத்திலும் இருக்காது. அரசியல் ரீதியாக எவ்வளவு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒருபோதும் இருக்க மாட்டோம்.
சரி, ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலின் போது திருமாவளவன் எங்கிருந்தார்? திமுக கூட்டணியில் இருந்தார். அந்த கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சியும் இடம்பெற்றிருந்தது. நான் கேட்கிறேன், பிஜேபி இடம்பெற்றிருந்த அந்த அணியில் திருமா ஏன் இடம்பெற்றிருந்தார்? சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னையும் திராவிட முன்னேற்ற கழக அணியில திருமாவளவன் இருந்தார். அப்போது அவருடன் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருந்தது. என்னுடைய கேள்வி என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய அந்த அணியில் எப்படி திருமாவளவன் இடம்பெற்றார்? சோ தனக்கு தேவைன்னு வர்றப்போ பிஜேபி இருக்கிற இடத்துல அவர் இருப்பார், தனக்கு தேவைன்னு வர்றப்போ பி எம் கே இருக்கிற இடத்திலும் அவர் இருப்பார். அவர் என்றைக்கா இந்த ரெண்டு கட்சிகளை விட்டு வெளியில வந்துட்டார்னா அப்போ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிடுவார், பிஜேபி வளருவதற்கு இடம் கொடுக்க கூடாது, பிஜேபியை தனிமைப்படுத்த வேண்டும். இப்ப அதிமுக இடம் கொடுக்கின்ற காரணத்தினால் பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தில் காலூன்ற ஆரம்பித்து விட்டது. எங்க பிஜேபி அதிமுக கூட்டணியில இருக்கின்றனாலேயே அது காலூன்ற ஆரம்பித்து விட்டதுன்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிஜேபி கூட்டணியில நீங்க இருந்தீங்களே, அன்னைக்கு பிஜேபிக்கு மறைமுகமாக நீங்களும் தானே உதவி செய்தீர்கள். இப்ப உங்களை என்னன்னு சொல்றது? திருமாவளவனுக்கு எப்போதுமே நிலைப்பாடுன்னே ஒண்ணு கிடையாது. மேடைகள்ல ரொம்ப ஆவேசமா பேசுவார், அந்த நேரத்துல கைதட்டுவார். அதுக்கப்புறம் அந்த அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொண்டே போவார், நோக்கம் போல. அதை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஏதாவது ஒரு நியாயங்களை அவராக உருவாக்கி கொள்வார், ஒரு தியரி ஒண்ணு உருவாக்கிடுவாங்க, அவ்வளவுதான். இப்பவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு லேசா ஆதரவா அவர் சில கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார். அப்புறம் சொல்லிட்டு இரண்டு பேரும் இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, ஆனால் இப்படி இவ்வளவு பெரியவராக இருக்கிற போது, மரியாதைக்குரியவராக இருக்கிற போது, ஒரு சமூகத்துக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிற போது இவர்களுக்குள்ளே இப்படி நேர வேண்டாமே என்பதற்காக நான் சொன்னேன் அப்படி இப்படின்னு என்னமோ மல்லு கட்டினாரு.
தந்தைக்கு இருக்கிற அனுபவத்தை அல்லது அவருக்கு இருக்கிற ஆளுமையை திரு அன்புமணி அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னேனே தவிர வேறு எந்த நோக்கத்திலும் நான் சொல்லவில்லை. எளிய மக்களுக்காக போராடுகிற கட்சி என்று நம்புவதால் யாரோ சொல்லுவதை கேட்பதை விட தந்தை சொல்லுவதை கேளுங்கள் என்று ஒரு பொறுப்பான வார்த்தையாகத்தான் அதை குறிப்பிட்டேனே தவிர பிணைப்பான வார்த்தையாக சொல்லவில்லை.
டக்குனு இந்த டயத்துல என்னாச்சு அப்படின்னா, எங்க திருமாவளவன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட சாஞ்சிருவாரோ, பாட்டாளி மக்கள் கட்சியும் திமுக கூட்டணியில வரட்டும், வந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி எதையாவது சொல்லிடுவாரோ அப்படின்ட்டு உடனே வன்னியரசு குறுக்க பாய்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ பிஎம்கேயை இந்த கூட்டணி கொண்டு வர வேலையை செல்வ பெருந்தகை ஏன் பார்த்தார் அப்படின்னு அவர் கிளப்புகிறார். அப்படின்னு அவர் கிளப்பினார்னா அதனுடைய பொருள் என்னன்னா, வன்னியரசுக்கும் திருமாவளவனுக்கும் ஆகலைன்னு அர்த்தம். திருமா வந்து ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு நடந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். ஏன்னா அவருடைய பொலிட்டிக்கல் சர்வைவலுக்கு அந்த நெகிழ்வுத்தன்மை தேவைப்படுகிறது. அதே நேரத்துல வன்னியரசுக்கு அந்த போக்கு பிடிக்கல. சோ திருமாவனுடைய டெண்டன்சி என்னவோ அதுக்கு நேர் எதிராக அவர் ஒன்றை சொல்லி கொண்டிருக்கிறார். அத்தனை பேருமே குழம்பி போயிருக்காங்க. இதுக்கு மத்தியில அதிமுகவுக்கு அட்வைஸ், அதிமுக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை அதிமுக மட்டும்தான் முடிவெடுக்க முடியும். பிஜேபி யாருடன் கூட்டணி வைக்கணுங்கிறது பிஜேபி முடிவெடுத்துக் கொள்ளும். அது அவர்களுடைய பாடு, அவர்கள் பார்த்துக் கொள்ளுங்க. இதுக்கு வந்து சரியான பதில ஃபிட் ரிப்ளைய நேற்றைக்கே எடப்பாடி பழனிசாமியும் கொடுத்து விட்டார். எங்க எங்களுக்கு விருப்பம் இருக்கு, நாங்க பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கிறோம், பிஜேபிக்கு எங்கள் மீது விருப்பம் இருக்கிறது, அவர்கள் எங்களோட அலையன்ஸ் வைக்கிறாங்க, இல்ல உங்களுக்கு என்ன வந்தது? இதுதான் தெளிவாக கேட்டிருந்தார்.
எங்களுக்கு விருப்பம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி, பாரதிய ஜனதா எங்களோட கூட்டணி வைக்கணும்னு சொல்றோம். ஐஜேகே கட்சி எங்களோட கூட்டணி வைக்கணும்னு சொல்றோம். அவருடைய விருப்பம் எங்களுடைய விருப்பம். எப்பொழுது நம்ம கூட்டணி பற்றி பேசுறாங்களோ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணிக்கெல்லாம் பயம் வந்து விட்டது.
அதனால உண்மை என்ன அப்படின்னா, திருமா உள்பட திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் கிலி பிடித்திருக்கிறது. இந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக மாறி இருக்கிறது. இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பர்சன்டேஜ ஒரு அடிப்படை தரவுகளை வைத்துக் கொண்டால் கூட ஏடிஎம்கேக்கு இருபத்தி மூணு பர்சன்ட், என்டிஏவுக்கு பதினெட்டு பர்சன்ட் கிடைச்சிருக்கு. டோட்டலா பாத்தீங்கன்னா இப்பவே நாற்பத்தோரு பர்சன்ட். இது வந்து மக்களவை தேர்தலில் கிடைச்ச ஒரு ரிசல்ட். இன்னும் போக போக இது அதிகரிக்கும். சட்டப்பேரவை தேர்தல் அப்படி வரப்போ அதிமுக வாங்கக்கூடிய வாக்குகள் எப்போதுமே அதிகரிக்கும். லோக்சபால அதுக்கு குறையும், சட்டப்பேரவையில எப்போதுமே அது அதிகரிக்கும். அதெல்லாம் கணக்கு பண்ணி, அதோட மட்டும் இல்லாமல் திமுகவுக்கு உண்டான, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள், இதெல்லாம் நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா வேற ஒரு லெவலுக்கு போகும். அதனால இப்பவே திமுக கூட்டணி கட்சிகள் நிலை குலைய ஆரம்பித்திருக்கின்றன, கலக்கத்திலும் பீதியிலும் உறைந்து போயுள்ளன. அதனாலதான் இந்த விதமா டார்கெட் பண்ணி வேண்டுமென்று நீங்கள் எப்படி அவர்களுடன் கூட்டணி வைக்கலாம், இவர்களுடன் கூட்டணி வைக்கலாம், இதெல்லாம் கேள்வி எழுப்புவது.
என்டிஏ தரப்புல இருந்து யாராவது ஒருத்தர் டிஎம்கே கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியை பார்த்து நீங்க எப்படி இங்க கூட்டணி வைக்கலாம் யாராவது கேட்டது உண்டா? இது அவரவர்களுடைய விருப்பச்சார்பு தொடர்பானது. இதெல்லாம் கேள்விக்கு அப்பாற்பட்டது. இதையெல்லாம் திருமாவளவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்றால் அந்த அளவுக்கு திருமாவளவன் பதற்றத்தில் இருக்கிறார் என்று பொருள்.
குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏன் இல்லை என்று என்டிஏ குறித்து செல்வ பெருந்தகை கேள்வி கேட்டிருக்கிறாரே.
இதை காட்டிலும் ஒரு அர்த்தமில்லாத கேள்வியை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. செல்வ பெருந்தகை பிரஸ் மீட்ல பேசுறாரு. பேசுறப்போ ஒரு நிருபர் கேட்கிறார், என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல டிஎம்கே தானே பிஜேபியோட அலையன்ஸ் வச்சது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு செல்வ பெருந்தகை என்ன பதில் சொல்றாருன்னா, டிஎம்கே வந்து பிஜேபியோட அலையன்ஸ் வச்ச உண்மைதான், ஆனால் அன்னைக்கு வந்து குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படிங்கிற ஒண்ணு வச்சிருந்தாங்க, அதன் அடிப்படையில தானே கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. இப்ப அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் கீழே அந்த கூட்டணியில இருந்த காலம் வரைக்கும் பிஜேபி பாபர் மசூதி விஷயங்களை ரைஸ் பண்ணல, கோயில் கட்டணும், அங்க ராமர் கோயில் கட்டணுங்கிற வலியுறுத்தல, இப்படி பல்வேறு விஷயங்களை பிஜேபி கைவிட வேண்டியது இருந்ததா இல்லையா? அதே நேரத்துல இப்ப பிஜேபியோட ஏடிஎம்கே அலையன்ஸ் வச்சிருக்கு, ஏதாவது குறைந்தபட்ச செயல் திட்டம் உண்டா? ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஏதாவது இருக்கா? அப்படிங்கிறப்போ எதை வச்சு இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு இருக்கிறார்.
நீங்க கூட்டணி வைக்கலையா திமுக? நாங்க கூட்டணி வச்சா என்ன தப்புன்னா, கூட்டணி வச்சாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டங்களோட போனாங்க, கண்டிஷன் போட்டு போனாங்க. நீங்க என்ன செயல் திட்டத்தோட போயிருக்கீங்க?
ரொம்ப மேம்போக்கா பார்த்தாலும் இது ஒரு நியாயமான கேள்வி மாதிரி தெரியும். கொஞ்சம் ஆழமா யோசிச்சா செல்வ பெருந்தகை சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி அதிமுக உடனான கூட்டணியை அமித்ஷா அவர்கள் உறுதி செய்த அதே நாளில் அன்றைக்கு நடந்த பிரஸ் மீட்ல நிருபர்கள் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, நீட்டு போன்ற ஒரு சில விஷயங்கள்ல பிஜேபியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஏடிஎம்கே உடைய நோக்கு நிலையும், அதாவது பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு உள்ளன. அப்படிங்கிறப்ப எப்படி ஒரே கூட்டணியில இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. அதற்கு அமித்ஷா சொன்ன பதில், எங்களுக்குள் நாங்கள் குறைந்தபட்ச செயல் திட்டம் வகுத்து அதன்படி செயல்படுவோம் அப்படின்னு.
हम बैठकर चर्चा करेंगे और जरूरत पड़ेगी तो there will be a common minimum programme.
அதிமுகவுடன் நாங்கள் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஒத்திசைவு ஏற்படும். அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகுதான் தேர்தல் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். நாங்க ஒரு லிஸ்ட், ஒரு common minimum programme, common consensus உருவாக்கப்படும் ரெண்டு கட்சிக்கும் இடையில.
சோ குறைந்தபட்ச செயல் திட்டம் வகுக்கப்படும் அப்படிங்கிறதுக்கான உறுதிமொழியை, உத்தரவாதத்தை அமித்ஷா ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியே தந்திருக்கிறார். இதை மறந்து விடக்கூடாது. செல்வ பெருந்தகை இந்த பிரஸ் மீட்டை ஒழுங்கா கேட்டிருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். அதனால்தான் குறைந்தபட்ச செயல் திட்டம் எங்கே அப்படின்னு கேட்க. பட் என்னை பொறுத்தளவுல இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவையில்லை. ஏன்னா பிஜேபியும் டிஎம்கேயும் அலையன்ஸ்ல இருந்தப்போ ஒன்றுக்கொன்று சித்தாந்த மாறுபாடு, கொள்கை மாறுபாடு நிறைய உண்டு, முரண்பாடுகள் ஏராளம். இப்ப பாப்ரி மஸ்ஜித்ல இருந்து ஒவ்வொன்றும். அப்போ இதுக்கு மத்தியில ஒரு கூட்டணியா எப்படி செயல்படுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு பொதுவான தளம் உண்டு, ஒரு பொதுப்பாதை உண்டு போட வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. அதற்கான அந்த மெக்கானிசம் தான் குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படிங்கிறது. ரெண்டு பேரும் கருத்து வேற்றுமையோட இருக்காங்க, ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ரெண்டு பேரும் இணக்கமா போறதுக்கு அவங்களுக்கு உண்டான அந்த கருத்து வேற்றுமைகள் எந்தெந்த இடத்துல இருந்து அரைஸ் ஆகுதோ அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ரெண்டு பேருக்கு இணக்கமான விஷயங்களை மட்டும் முன்னிறுத்தி செயல்படுவது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்படி உருவாக்கப்படுறதுக்கு பேர் தான் குறைந்தபட்ச செயல் திட்டம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி. இப்ப ஏடிஎம்கேக்கு பிஜேபிக்கு இடையில பெரிய கொள்கை வேறுபாடு, சித்தாந்த வேறுபாடுகள்ல கிடையாது. ஆல்ரெடி என்கிட்ட வந்திருக்கக்கூடிய ஷார்ட்டை நேத்திக்கு நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஷார்ட்ல நான் தெளிவா சொல்லியிருந்தேன், ஹிந்து கடவுளர்களையோ ஹிந்துக்களையோ எப்போதேனும் அதிமுக தலைவர்கள் இழிவுபடுத்தியது உண்டா? இந்திய இறையாண்மையை, இந்திய ஒருமைப்பாட்டை அவர்கள் கேள்வி கேட்டது உண்டா? இன்னைக்கு இந்த தேசம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த ரூபாய்க்கான சிம்பலை மாற்றி ரூ அப்படின்னு போட்டாங்களே, அந்த மாதிரி என்னைக்காவது அதிமுக செயல்பட்டது உண்டா? மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு அதிமுக கூறியது உண்டா? ராமபிரானை பார்த்து இந்த ராமபிரான் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார்னு கேட்டது உண்டா? ஹிந்து என்றால் திருடன் என்று சொன்னது உண்டா? கனிமொழியை போலவும் ஸ்டாலினை போலவும் இந்து கடவுளர்களையும் இந்து சமய சடங்குகளையும் இழிவுபடுத்தியது உண்டா? ஒரு டெங்குவை ஒழித்தது போல, மலேரியாவை ஒழித்தது போல, சனாதனத்தை ஒழிப்போம் என்று உதயநிதி ஸ்டாலின் கூறியது போல எப்போதேனும் அதிமுக தலைவர்கள் கூறியது உண்டா? இவ்வளவு நான் கேட்டிருக்கேன். அப்படின்னா இது ரெண்டு கட்சிக்கும் இயல்பாகவே இருக்கக்கூடிய சிமிலாரிட்டியை காட்டக்கூடியது தானே. அப்படிங்கிறப்ப ரெண்டு கட்சிக்கு இடையில பெருசா காமன் மினிமம் ப்ரோக்ராம்னே ஒண்ணு தேவையில்லை. தேவையில்லாத நிலையிலேயே அமித்ஷா அவர்கள் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம நாங்கள் உருவாக்கி கொள்வோம் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார். அது உருவாக்குவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட காமன் மினிமம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பெருந்தன்மையா அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கிறார். அது நீட்டு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்காக. அதனால காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கான உத்தரவாதம் ஏற்கனவே தரப்பட்டு விட்டது, ஏப்ரல் மாதமே தரப்பட்டு விட்டது. ஒரு அரசியல்வாதியாக தன்னை சுற்றி என்னென்ன நடக்கிறது என்பதை செல்வ பெருந்தகை ஊன்றி கவனித்திருக்க வேண்டும்.
தமிழகத்தை போலவே மகாராஷ்டிரத்திலும் இந்தி எதிர்ப்பு வலுத்திருக்கிறதே.
இந்த கேள்வியில ஒரு தவறு இருக்கு. அது என்னன்னா, தமிழகத்தை போலவே மகாராஷ்டிரத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்றதே தப்பு. தமிழகத்தில் இருக்கிற ஹிந்தி எதிர்ப்புக்கும் மகாராஷ்டிரத்தில் இப்போது ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஹிந்தி எதிர்ப்புக்கும் பாரிய வித்தியாசங்கள் உண்டு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, மகாராஷ்டிரத்துல எப்படி ஹிந்தி எதிர்ப்பு இப்போது ஏற்பட்டது, இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி பிஜேபியுடைய தேவேந்திர பட்னவிஸ் அரசு ஒரு முக்கியமான அரசு ஆணை ஒன்றை வெளியிட்டது. அது என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய இல்லாட்டி அரசு பள்ளிகளாக இருக்கக்கூடிய அத்தனை ஸ்கூல்ஸ்லையும் தொடக்க பள்ளியிலிருந்தே from the first standard Hindi மூன்றாவது மொழியாக கற்பிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதாவது மராட்டி லாங்குவேஜ், இங்கிலீஷ், அதுக்கு அடுத்தது தேர்ட் லாங்குவேஜா ஹிந்தி கற்பிக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இதற்கு ஒரு கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டது. இதை தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்திருந்த தாக்கரேக்கள் உத்தவ் தாக்கரே, நவ நிர்மான் சேனாவுடைய தலைவர் ராஜ் தாக்கரே ரெண்டு பேரும் கைகோர்த்தனர். மிகப்பெரிய பேரணி நடத்தப்பட்டது, பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டன. ராஜ் தாக்கரே மிக ஆவேசமாக பேசினார். இவ்வளவும் நடந்தது. அந்த ராஜ் தாக்கரே பேசுகிற போது, இந்த மாதிரி ஒரு மூன்றாவது மொழியா இங்க ஒரு மராட்டியர்கள் தலையில திணிக்கிறீங்களே, யூபியிலையும் ராஜஸ்தான்லையும் கற்பிக்கப்படுகிற மூன்றாவது மொழி என்ன, அதை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள் அனைத்துமே பின்தங்கி உள்ளன. ஹிந்தி பேசாத மாநிலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன அல்லது வளர்ந்த மாநிலங்களாக இருக்கின்றன. அந்த வளர்ந்த மாநிலங்கள் மீது ஹிந்தியை திணிக்க ஏன் முயற்சி செய்கிறீர்கள் என்றெல்லாம் ராஜ் தாக்கரே கேட்டிருந்தார். இந்த மாதிரி ராஜ் தாக்கரே கேட்டதும் ரொம்ப புலகங்கிதம் அடைந்து ஸ்டாலின் அவர்களும் ஒரு எக்ஸ் பதிவு வெளியிட்டிருந்தார். இந்த மாதிரி பன்னெடுங்காலமாக இந்தி எதிர்ப்ப திமுக முன்னெடுத்து வருகிறது தமிழ்நாட்டுல. இன்றைக்கு அது வந்து ஒரு சூறாவளி போல மகாராஷ்டிரத்துல சுழன்றடிக்க தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லி, இது வந்து ஹிந்திக்கும் அப்புறம் சம்ஸ்கிருதத்துக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்ல போகிறது அப்படின்னா ஸ்டாலின் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். இவ்வளவும் நடந்தது. இப்ப கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய மூக்கடை கொடுக்கிற மாதிரியான ஒரு முக்கியமான பதிலை உத்தவ் தாக்கரே தரப்பை சேர்ந்த சஞ்சய் ரவுத் கூறியிருந்தார். அவர் சஞ்சய் ரவுத் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வருகிற ஹிந்தி எதிர்ப்புக்கும் எங்களது ஹிந்தி எதிர்ப்புக்கும் இடையில் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. தமிழ்நாட்டில் முன்வைக்கப்படுகிற ஹிந்தி எதிர்ப்பு என்ன அப்படின்னா, யாரும் ஹிந்தி பேசக்கூடாது, நாங்கள் ஹிந்தி பேச மாட்டோம், ஹிந்தியை பேசவும் அனுமதிக்க மாட்டோம், இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் எங்க இதுல அப்படி கிடையாது. நாங்கள் ஹிந்தி பேசுவோம், மற்றவர்கள் ஹிந்தி பேசுவதையும் அனுமதிப்போம். அப்படின்னா எங்களுடைய எதிர்ப்பு என்ன அப்படின்னா, தொடக்க நிலை கல்வியில ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல பிப்த் வரைக்கும் உண்டான அந்த கிளாஸஸ்ல ஹிந்திய மூன்றாவது மொழியாக வைக்கக்கூடாது, இவ்வளவுதான். சோ எங்களுடைய ஹிந்தி எதிர்ப்பு என்பது இந்த வட்டத்தோடு முடிந்து விடுகிறது அப்படிங்கிறது தெளிவா டிஃபைன் பண்ணிடுது.
कि हमारे ऊपर हिंदी मत थोपिए, लेकिन उसका मतलब है कि हिंदी हम बोलेंगे ही नहीं। मैं हिंदी बोलता हूं, मैं हिंदी पढ़ता हूं, मैं हिंदी देखता हूं, मैं हिंदी में सोचता हूं। हमारी भूमिका है कि प्राथमिक स्कूलों में हिंदी की जो सख्ती हो रही है वो हम होने नहीं देंगे, वो हम होने नहीं देंगे और हमारी लड़ाई यहाँ तक सीमित है।
இப்ப ஹை ஸ்கூல்ல கூட ஹிந்தியை வைக்கலாம், எதிர்ப்பு கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல எப்படின்னா ஒரு அரசு துறையில ஒரு அரசாணை ஹிந்தியில வந்தாலே பெரும் கொந்தளிப்பை உருவாக்கும். மகாராஷ்டிரத்துல அது கிடையாது. அதுதான் சஞ்சய் ரவுத் சொல்லுகிறார், அரசு துறையில ஹிந்தியை பயன்படுத்தலாம், எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை. அதே போல ஒரு உயர்நிலை பள்ளியிலயோ கல்லூரி நிலையிலேயோ ஹிந்தியை கொண்டு வரலாம், எதிர்ப்பு கிடையாது. எங்க இதுல நாங்க ஹிந்தி பேசுவோம், ஹிந்தி பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். மற்றவர்கள் ஹிந்தி பேசுவதை அனுமதிப்போம், அதுலயும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு பிரச்சனை, தொடக்க கல்வி நிலையில ஹிந்தி கட்டாயமாக்கப்படக்கூடாது. இதை மட்டும்தான் எங்களுடைய ஸ்கோப் ஆஃப் ஹிந்தி எதிர்ப்புங்கிறது அதோடு முடிஞ்சிருது, அதுக்கு மேல கிடையாது. இதுதான் சஞ்சய் ரவுத் சொல்லி இருக்கிறது. இல்ல ஸ்டாலின் புலகாங்கித அடையறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஹிந்தி திரைப்பட உலகமே மகாராஷ்டிரத்தின் தலைநகரம் மும்பையை தாய் வீடாக கொண்டது. அங்க எப்படி இங்க இருக்கிற மாதிரி ஹிந்தி எதிர்ப்பு முன்னெடுப்பீங்க? அதுக்கு சாத்தியமும் கிடையாது. மும்பைங்கிறதுடைய முந்தைய பெயரான பாம்பேங்கிறத வச்சுதான் பாலிவுட்டுங்கிற பேரே வந்திருக்கு. அத்தனை இந்தி படங்களும் மும்பையில தான் படமாக்கப்படுகின்றன. இன்னொன்னு, அங்க வந்து தமிழ்நாட்டுல வளர்ச்சி அடைந்திருக்கிற மாதிரி ஒரு தமிழ் சினிமா அப்படிங்கிற மாதிரி மராட்டிய சினிமாங்கிறது பெரிய அளவுல வளரல. மராட்டியத்துல உங்களுக்கு மராட்டிய நாடகங்கள் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப பாப்புலர். ஆனால் மராட்டிய சினிமாங்கிறது ரொம்ப டவுன். அங்க வந்து மகாராஷ்டிரா சினிமா என்பதே ஹிந்தி சினிமா தான். அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஹிந்தி எதிர்ப்பையும் அங்க இருக்கிற ஹிந்தி எதிர்ப்பையும் ஒன்றாக வைத்து இணை வைத்து பார்க்க முடியாது. ரெண்டுடைய ஸ்கோப்பே வேற. தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி எதிர்ப்புங்கிறது எந்த நிலையிலும் ஹிந்தி கிடையாது அப்படிங்கிறது தான். மகாராஷ்டிரால ஹிந்தி எதிர்ப்புங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பிப்த் வரைக்கும் ஹிந்தி கிடையாதுங்கிறது மட்டும்தான். சோ இந்த லெவலுக்கு தான் அங்க ஹிந்தி எதிர்ப்பு இருந்தாலும் கூட அந்த உணர்வை அங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசு மதித்தது. தேவேந்திர பட்னவிஸ் ஜூன் பதினேழாம் தேதி தாங்கள் இதற்கு முன்னால வெளியிட்ட அந்த அரசு ஆணையை திரும்ப பெற்றுக்கொண்டு அதுல ஒரு திருத்தத்தோட வெளியிட்டார். என்னன்னா ஹிந்தி பாடம் அப்படிங்கிறது ஆப்ஷனல் ஆக்கி முன்னால மேண்டேட்டரியா இருந்தது, விருப்பப்பட்டவர்கள் ஹிந்தியை கற்கலாம் மூன்றாவது மொழியாக அப்படின்னு அவர் கொண்டு வந்து அதோட சத்தம் குறைஞ்சுது. உடனே அவர் இந்த மாதிரி மாத்தி ஒரு சின்ன அமெண்ட்மெண்டோட அந்த அரசாணையை திருத்தி வெளியிட்டதும் அது வந்து தங்களுக்கு கிடைத்த வெற்றியாக இந்த இரண்டு தாக்கரேக்களும் கொண்டாடினார்கள். அதோட முடிஞ்சு. அதனால ஏதோ இந்த ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற மாபெரும் தீபத்தை தமிழகம் ஏற்றி வைத்தது போலவும் அது ஊரு உலகம் நாடு முழுக்க அப்படியே பற்றி வருவது போலவும் தேவையில்லாத கற்பனைக்கெல்லாம் வர வேண்டாம். அப்படி கற்பனைக்கு வர வேண்டாங்கிறத நான் சொல்ல, இந்தி கூட்டத்திலே இருக்கக்கூடிய சஞ்சய் ரவுத் தெளிவுபடுத்தி. இன்னொன்னு, இங்க இருக்கிற ஹிந்தி எதிர்ப்புக்கு பின்னால சம்ஸ்கிருத எதிர்ப்பு, ஹிந்தி கடவுளர் எதிர்ப்பு, ஹிந்து சமய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, இப்படி பல்வேறு விதமான முகங்கள் உண்டு. இது எல்லாம் ஒண்ணுக்கொண்ணு ஒண்ணுக்கொண்ணு இன்டர்லிங்க்டு. இது எதுவுமே மகாராஷ்டிரால கிடையாது. மகாராஷ்டிரால சம்ஸ்கிருத எதிர்ப்பு கிடையாது, மகாராஷ்டிரத்துல வந்து பிராமண எதிர்ப்பு கிடையாது. இப்படி பல்வேறு கோணங்கள் உண்டு. அங்க வந்து சம்ஸ்கிருத எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பை யாரு முன்னெடுப்பாங்கன்னா மகாராஷ்டிரத்துக்குள்ளேயே காட்டுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்க மாவோயிஸ்டுகள் வந்து முன்னெடுப்பாங்க. மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டீஷியன்ஸ் யாரும் இதை வச்சு அங்க அரசியல் பண்ணது கிடையாது. அதனால தமிழகத்துக்கும் மகாராஷ்டிரா அரசியல் களத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் உண்டு. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.